யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் காங்கேசன்துறை, தையிட்டி, கொழும்பு, Canada Mississauga, Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலராஜா நடராஜா அவர்கள் 27-5-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சின்னையா நடராஜா கண்ணப்பர் தையல்நாயகி தம்பதிகளின் அன்பு மகனும், சுவாமிநாதன் நல்லலிங்கம் சுப்பையா பிள்ளை சத்தியபாமா தம்பதிகளின் அன்பு மருமகனும், லோகமதி அவர்களின் அன்பு கணவரும், கோசலன், மீரா, கபிலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பெருமாள் பிள்ளை, குகராஜா, காலம் சென்ற மாலினி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரிகைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.